நான் அந்த பாயை சுருட்டுறதுக்குள்ளே என் பொண்ணு வந்து மை பொட்டு எடுத்து என் பெரிய பொண்ணு என் சின்ன பொண்ணுக்கு வச்சு விட்டுட்ருக்கு பாருங்கள். காலையிலே என் பாப்பா மூஞ்ச வந்து வீணாக்கலான்னு சொல்லிட்டு என் பெரிய பொண்ணு வந்து பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பவுட்ரு எடுத்து வச்சு இங்கே பாருங்கள், இதே மாதிரி பாம்பு பாம்பு பாடுறா, குட்டி பாம்பு. இது என்ன பாம்புன்னு தெரியலையே. இதோட ரெண்டாவது பாம்பு வந்து நான் இப்போ வந்து கொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பாருங்கள், பாப்பா வந்து எழுந்திரிச்சிட்டாங்க காலையிலேயே. மணி வந்து இப்போ 8 ஆக போகுது, எழுந்திரிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் நிற்கிறாங்க பாருங்கள். இன்னும் டீ காஃபிலாம் கூட எதுவுமே குடிக்கலை, இனிமேல் தான் குடிக்கணும். என்ன ஆச்சி வரும் இரு. அப்பா பால் வாங்கிட்டு வரேன்னு சொன்னிச்சுல ஐயா. ஆ,
அதோட வண்டி சரியாவே இல்லை.
யாரோட வண்டி சரியாகவே இல்லை?
உனக்கு மூஞ்சி சரியா இல்லை.
ம் அப்பப்போ லூசு பிடிச்சிரும் உனக்கு.
என்ன?
வீட்டுக்காரங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் வந்து பால் வாங்கி தர ஆள் இல்லை. எங்கள் அப்பா வந்து பால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இப்போ தான் பாப்பாலாம் எழுந்திரிச்சாங்க அப்படிங்கிறதுனால நான் இப்போ தான் வந்து இந்த பாயெல்லாம் வந்து சுருட்டி வைக்க போகிறேன். பாருங்கள், இப்படி தான் வீடு இருக்குது. எங்கள் வீட்டு கிச்சன் ரொம்பவுமே சின்னது தான். அதனால் வந்து அப்படி இப்படின்னு தான் இருக்கும். யாரும் வந்து தப்பாக நினைக்காதீங்க. இது வந்து நைட்டு வச்ச குழம்பு, இது மீன் குழம்பு. நேற்று மதியமாக வச்சது அப்படியே இருக்குது. சரி, இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக ஏதாவது செய்யலாமா வேணாமா அப்படின்னு தோணிகிட்டே இருக்குது. இல்லை இதை வச்சு இன்றைக்கி வந்து காலத்தை ஓட்டிடலாமா அப்படின்னு கூட தோணுது. பார்க்கலாம் என்ன செய்கிறேன் அப்படின்னு. அப்புறம் பார்க்குறீங்கன்னா டீ குடிக்காமல் எனக்கு வேலை செய்யவே பிடிக்காது. இங்கே பாருங்கள், பாத்திரம் நைட்டு சாப்பிட்டது எல்லாம் இந்த சிங்கு மாதிரி இந்த அன்னக்குடியை கொண்டு வந்து வச்சு இதில் தான் போட்டு வைக்கிறது. சரி ஓகே, நான் வந்து இப்போ வந்து இந்த பாயெல்லாம் வந்து நான் சுருட்டி வச்சிட்றேன். மணி பாருங்கள், மணி வந்து கரெக்டாக மணி 8 ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் இந்த பாயெல்லாம் சுருட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோ பார்க்கலாம். நான் அந்த பாயை சுருட்டுறதுக்குள்ளே என் பொண்ணு வந்து மை பொட்டு எடுத்து என் பெரிய பொண்ணு என் சின்ன பொண்ணுக்கு வச்சு விட்டுட்ருக்கு பாருங்கள். காலையிலே என் பாப்பா மூஞ்ச வந்து வீணாக்கலான்னு சொல்லிட்டு என் பெரிய பொண்ணு வந்து பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பவுட்ரு எடுத்து வச்சு அதை வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க, சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒரு பூனை இருக்குது. அந்த பூனையை அடிக்கிறதுக்கு என் பொண்ணு வந்து இந்த கழியை தான் எடுத்து வச்சுட்டு விளாண்டுட்டு அடிக்கும். ஆவுன்னா அந்த கழியை தூக்கிக்குதுங்க ரெண்டு பிள்ளைங்களுமே.
சரி, அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும். நம்ம வந்து இந்த பாய் தலகாணி எல்லாத்தையும் வந்து நம்ம சுருட்டி வச்சுருவோம். ஃபைனலாக என் பொண்ணு மூஞ்ச பாருங்கள், பவுடர் அடித்து பொட்டு வச்சு சந்தனம்லாம் வச்சு விட்டுட்டாங்க. நானும் இந்த பாயெல்லாம் வந்து நானும் சுருட்டி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு அவங்களோட டூ வீலர் எடுத்துட்டாங்க. அது அவங்களோட டூ வீலர் இல்லை, என் சின்ன பொண்ணோட டூ வீலர். அவங்களுக்கு பெரிய வண்டி வெளியில் நிற்கிது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பசங்களுக்கு வந்து வெந்நீர் போட போகிறோம். வாங்க வெந்நீர் போடலாம். பாப்பா வந்து காலையிலே எழுந்திரிச்சதும் வந்து வெந்நீர் தான் குடிப்பாங்க. காலையிலே நான் வெந்நீர் தான் கொடுப்பேன். அதனால் வெந்நீர் போட்டுட்டு பாப்பா கொடுத்துட்டோம் அப்படின்னா பாப்பா டீ குடிப்பாங்க. ஆனால் என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே டீ குடிக்குங்க. கொஞ்சமாக வந்து வெந்நீர் மட்டும் போட்டு விட்டுட்டு அப்பா பால் வாங்கிட்டு வந்தோடனே நம்ம டீ போட்டு குடிக்க போகிறோம். இந்த சண்டேனாலே ஏன் தான் இப்படி இவ்வளோ டயர்டாகுது தெரில. மனசு வந்து அப்படியே இதாகிடுது. எப்படின்னா வேலை என்ன கம்மி தானே அப்படிங்கிற மாதிரி, என்ன என்ன இது பண்ண போகிறோம், அது என்னது என்ன பண்ண போகிறோம் பார்த்துக்கலாம், பசங்களுக்கு தான் லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசு வந்து அப்படியே மாறிடுது. அதனாலே காலைல எழுந்திரிக்கவே லேட் ஆகிடும்ல. நான் அப்படி தான், எவ்வளோ தான் சீக்கிரமாக எழுந்திரிச்சி வீட்டு வேலை செஞ்சாலுமே சீக்கிரமெல்லாம் எழுந்திரிக்க மாட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமானா எழுந்திரிக்க மாட்டேன். நான் எப்போதுமே வந்து ஒரு 6:15 அப்படி தான் எழுந்திரிப்பேன். சீக்கிரம் முன்னாடி 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிக்கிற வேலைலாம் கிடையாது. நேற்று வந்து நாங்கள் கடைக்கு போயிருந்தோம் நேற்று ஈவினிங்கு. அதனால் அந்த காய்கறியெல்லாம் நைட்டு வீட்டுக்கு வரதுக்கு லேட் ஆகிடுச்சி, வாங்கிட்டு வீட்டுக்கு வரதுக்கு. அதனால் ஏன் என்னாச்சு, என்னடா வண்டியை குடுறா,
வா ஏடிக்கோ வா ஏடிக்கோ.
வண்டியை கொடு, வண்டியை கொடு. அவன் வண்டி தானே, பாப்பா கிட்ட கொடு. பின்னாடி நில்லு போ, பின்னாடி ஏறி விளையாட ஓடு. சரி பின்னாடி ஏறி விளையாடு, அழுவக்கூடாதே. அம்மா குடுமா, அழுவுது பாடுறா. நேற்று வாங்கிட்டு வந்ததுனால எடுத்து வைக்கலை, அப்படி வச்சிட்டோம்.
காயம் எடுத்து போடணும்,
இது வந்து புளி. இது 1 கிலோ புளி வந்து இங்கே எங்கள் ஊர்லலாம் 130 ரூபா ஆகுது.
காயம் எடுத்து போடணும்,
பாருங்கள், இந்த புளி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த புளி வாங்கிட்டு வந்தேன். 2 பேர் தானே அப்படிங்கிறனால புளியெலாம் அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
வெங்காயம் எடுத்து போடணும்.
இதுவே ஒரு 2 மாதத்துக்கோ இல்லை 1.5 மாதத்துக்கோ வந்துடும். அதனால் ரெகுலராக வந்து நம்ம வாங்கிக்கிறது தான். ஏய் இரு பாப்பா, நான் எடுத்து வைக்கிறேன். இரு, எல்லாத்தையும் அதுக்குள்ளே அள்ளி போடக்கூடாது. நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து காய்கறியெல்லாம் அவ்வளோவா வைக்கிறது இல்லை, கம்மியாக தான் வைக்கிறது. நான் இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால அதிகமாக காயும் வாங்கலை. சும்மா வெங்காயம் தக்காளி இதுதான் யூஸ் ஆகும். மேக்ஸிமம் ஒரு சிக்கனே எடுத்தாலும் இதுதான் யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால இது மட்டும் வாங்கியாச்சு.
பாம்பு
தக்காளிலாம் மேக்ஸிமம் வெளியில் தான் வைப்போம். உள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கிற பழக்கம் கிடையாது. இது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் வீடியோ காமிக்கிறேன்.
அந்த பாம்பு எவ்வளோ பெருசு?
என்ன சாமி?
பாப்பா எவ்வளோ பெருசா?
இதுக்கப்புறம் வந்து நம்ம செல்லை வந்து அப்பப்போ வந்து நம்ம லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கோம். நமக்கு வந்து லாங் வீடியோ போட்டோம் அப்படின்னா வியூஸ் கொஞ்சம் போகும். அதனால் நம்ம வந்து லாங் வீடியோவாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். லாங் வீடியோவும் கொஞ்சம் நாள் போடலாம் அப்படின்னு. என் பொண்ணுங்க வந்து இந்த வண்டிக்காக ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடக்காங்க. என் பொண்ணு சின்ன பொண்ணு அழுவுது, பெரிய பொண்ணு கொடுக்க மாட்டேங்குது. அது ஒரு கஷ்டம் எனக்கு. சரி, இந்த காய்கறியெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு பேசுகிறேன்.
எவ்வளோ பெரிய ஷாம்பு பத்தியா?
இதோட தாண்டி எங்க வீட்டுல இருக்கு.
உங்க வீட்டுல ஒண்ணுமே இல்ல.
யார் சொன்னா?
உங்க வீட்டுல தெரியுமா?
எங்க வீட்டுல நிறைய இருக்கு, 3 லிட்டர் இருக்கு.
அப்பா ஒரு வழியாக பால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம வந்து டீ தூள்லாம் போட்டு டீ வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு வழியாக நம்ம வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இந்த பொருள் கூட நேற்று வந்து நம்ம மார்க்கெட்லேருந்து தான் வாங்கிட்டு வந்தோம். இதையும் வந்து ஒரு டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போ டீ போட்டு நான் பாப்பாவுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். டீ வந்து நம்ம ரெடியாக பண்ணிட்டோம். குடிக்க போகிறோம். குடிக்க உட்காந்தாச்சு. மார்க்கெட்லேருந்து நம்ம ஷாம்பு வாங்கிட்டு வந்துருந்தோம். இந்த ஷாம்பு வந்து ஒரு 10 ஷாம்பு இருக்க மாதிரி இருக்கும். என் பெரிய பொண்ணு என்ன செஞ்சிச்சு அப்படின்னா கிழிச்சி வெளியில் கொண்டு போய் ஊற்றி ஒரு ரகலை பண்ணி வச்சுருக்கு. அதனால் கேட்டதுக்கு என் பொண்ணு மூஞ்ச பாருங்க, ஈன்னு இருக்கா, மூஞ்ச பாருங்க எப்படி இருக்குன்னு. இவங்க தப்பு பண்ணுவாங்க, ஆனால் தப்பு பண்ணுறது வந்து தப்புன்னு உணர மாட்டாங்க, அழுவாங்க. அதானடா. ஒரு வழியாக டீயெல்லாம் குடிச்சாச்சு. குடிச்சு முடிச்சதும் என் பொண்ணு ஒரு ரெண்டு பேரும் வந்து பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பாப்பா வந்திருக்கு. அந்த பாப்பாவை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டாங்க. ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. ஏ இல்லடி, கதவு சாத்திருக்கு பாப்பா, கதவு சாத்திருக்க, வா வா வா. போயிட்டாங்க போல இருக்கு, எங்கேயோ போயிருக்காங்க போல. ஆ, கதவு சாத்திருக்கு, காணுமே. சரி வா, வீட்டுக்கு உள்ள வா. இங்கே பாருங்க, இதே மாதிரி பாம்பு பாம்பு பாடுறா, குட்டி பாம்பு. இது என்ன பாம்புன்னு தெரியலையே. இதோட ரெண்டாவது பாம்பு வந்து நான் இப்போ வந்து கொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கூரை வீடாக இருக்கிறதுனால பாம்பு நிறைய வருது. இது வந்து அயலை பாம்புன்னு சொல்லுவாங்க. அயலை குட்டி, சாகவே சாகாது சீக்கிரமாக. பார்க்கவே பயமாக இருக்குது. ஒரு வழியாக டீ எல்லாம் குடிச்சு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து பாத்திரம் கிடக்கு, எல்லாத்தையும் அள்ளிட்டு போய் வெளியில் போட்டுட்டு வீட்டெல்லாம் கூட்டிட்டு பாப்பாவுக்கு மட்டும் தோசை ஊற்றணும். எனக்கு வந்து இங்கே பாருங்கள், பழைய சாதம் இருக்குது, துவையல் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் பாத்திரம் கழுவிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு அதுக்கப்புறமா வீடியோ பார்க்கலாம்.
ஒரு வழியாக நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள், பாத்திரம்லாம் கழுவியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா துணி மட்டும் ஊற வைக்கணும். அதுவும் ஊற வச்சாச்சு. இங்கே பாருங்கள், பாத்திரம் கழுவிட்டேன், துணி ஊறுது, சாப்பிட்டுட்டு தான் துவைக்கணும். அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவு வந்து நம்ம வீட்டில் தான் அரைச்சி போட்டோம். மாவு அதிகமாக ஸ்டோர் பண்ண மாட்டோம். ஒரு 2 நைட்டு 2 பகல் வர மாதிரி தான் ஸ்டோர் பண்ணுவோம். இப்போ வந்து இவ்வளோ தான் மாவு இருக்குது. தோசை ஊற்றி சாப்பிட்ணும். இது இன்னையோட தீந்துரும், இன்றைக்கி நைட்டோட தீந்துரும். தோசை ஊற்றி சாப்பிட போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே என் பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். வீட்டுக்குள்ளே மண்ணை எடுத்துகிட்டு வந்து போட்டு விளாண்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், விளாண்டுட்டு இருக்காங்க. தோசை ஊற்றி கொடுத்தா பாப்பா சாப்பிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் மண்ணாளி போமா?
நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மதியம் என்ன சமைக்கிறேன் போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? பாய்.